வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது பலாக்கொட்டையும் கருவாடும் சேர்த்து எப்படி ஒரு கறி வைக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் பலாக்கொட்டை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவாடு, பழப்பொடி, உப்பு, கறித்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம். முதல்ல நாங்கள் இந்த பலாக்கொட்டை வெங்காயம் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். முதல்ல நாங்கள் பாருங்க ஒரு தேக்கரண்டி அப்படி வெந்தயத்தை தண்ணி ஊற்றி ஊற விட்டு கொள்ளுவோம். அதே போல் பழப்புளியையும் நாங்கள் ஊற விட்டு கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு புளிஞ்செடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனபடியாக நாங்கள் தண்ணியில் ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ பாருங்க சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, பலாக்கொட்டை இந்த நல்லெண்ணெயில நல்லா வதங்கணுன்றதுக்காக நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. பாருங்க, நான் ஒரு அரை தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கடுகு பொரிஞ்சு விரைக்குள்ள நான் சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன்.
அப்படியே கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள நான் வெங்காயம் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவேன். பாருங்க, வெங்காயம் சதுவா வதங்கிக்குள்ள நான் பலாக்கொட்டையை சேர்த்துக் கொள்ள போறேன். ஏன்னா வெங்காயம் வதங்க முதல்ல நாங்கள் இந்த பலாக்கொட்டையை போட்டால் தான் நாங்கள், இல்லாட்டி நாங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி முடிக்க நாங்கள் பலாக்கொட்டையை போட்டோம்னா வெங்காயம் வெள்ளைப்பூடையில கருகி போயிடும். ஆனபடியாக நாங்கள் ரெண்டையும் ஒரே அடியாக போட்டால் நல்ல மங்களுக்கு அப்போ எரியாம வரும் எங்களுக்கு வதங்கி. இப்போ நாங்கள் இதுக்கு மசாலா கலவையை ரெடி பண்ணிக்கொள்வோம். பாருங்க, ஒன்று ரெண்டு நான் மூன்று தேக்கரண்டி நல்லா குவிவா எடுத்திருக்கிறேன். பாருங்க, அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள் போட்டு உப்பு நாங்கள் கருவாடு போடுறபடியா நான் உப்பு கணக்கு போடல. பாருங்க, ரெண்டு ரெண்டு கல்லு தான் போட்டிருக்கிறேன். போட்டு நாங்கள் கரைச்சி வச்சிருந்த புளி இருக்குத்தானே, இந்த புளியையும் நாங்கள் இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். மேலால விட்டுக்கொள்வோம். தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் புளியை விட்டுக்கொள்ளுவோம். புளியை விட்டு நல்லா சுடு தண்ணியும் சேர்த்து பாருங்க, நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி தான் விட்டுருக்கேன். விட்டு நாங்கள் கட்டி இல்லாமல் அப்படியே நல்லா கரைச்சி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, பலாக்கொட்டை வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் பாருங்க நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் கரைச்ச தூளை விட்டு கொள்ளுவோம். தூள் கலவையை, தூள், புளி, உப்பு. ஆனால் உப்பு வந்து நீங்கள் குறைவாக தான் போடணும். ஏனெண்டா கருவாடு நாங்கள் போடுறபடியாக நாங்கள் உப்பை குறைவா. இனி வந்து நாங்கள் கழுவி வச்சிருந்த கருவாடை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, கருவாடையும் போட்டு நாங்கள் ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சிருந்த நாங்கள்லாம் வெந்தயம், அந்த வெந்தயத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம்.
உப்பு புளி எல்லாம் விட்டு நல்லா கலந்து விட்டு கருவாடும் போட்டு நல்லா மூடி கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் திறந்து பார்க்கக்குள்ள பாருங்க கறி நல்லா கொதிச்சு வத்தி பிரட்டெல்லாம் வந்துட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்தில் மாற்றி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இந்த பாத்திரத்துக்குள்ள கறி அடுப்புல இருந்து மாற்றி கொள்ளுவோம். பாருங்க இப்படி நல்லா பிரட்டெல்லாம் நல்லா வந்திருக்கண்டு. நாங்கள் செய்தெடுத்த பலாக்கொட்டை கருவாட்டு கறி இருக்குது. பலாப்பழ சீசனில் தான் நாங்கள் இந்த பலாக்கொட்டை கறியை வைக்கலாம். ஆனபடியாக கிடைக்கிற காலங்களில் நாங்கள் இதை செய்து சாப்பிட்டு கொள்ளுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.